பாவம் கஷ்டப்பட்டு போய் இங்கே கொல்லியில் நடத்து வராங்க வீட்டை கொண்டு வரது. தூரத்துலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கொல்லின்னு சொல்கிறது விறகு. நாங்கள் வந்து Mattakalappu இல் கூடுதலாக கொல்லி கொல்லின்றோம். அதுக்காக நீங்கள் ஆரையம்பதியே விரைச்சொடி போய் கிடக்கு. மழையால் எல்லாம் விளையிட்டாங்க. மழை பெய்யலை போலனே. ஞாயிற்றுக்கிழமை நம்மட இங்கே பக்கம் போட்டு அங்கால பக்கம். இன்றைக்கு பீச் டைம். அப்போ நம்ம இன்றைக்கு பீச்சுக்கு போகக்கூடாது மச்சான். என்ஜாய் பண்ணுறவங்களை கெடுக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கு நம்ம காத்தான்குடி பேரிஞ்சம்பழத்தில் ஒரு பழமாச்சு காய்ச்சி காந்த மாதிரி காஞ்சிருப்பாங்க. சீசன் முடிஞ்சு போட்டுடும் காஞ்சிட்டாங்கண்ணே மக்கள் தானே. இங்கே முன்னுக்கு காட்டுமா ஞாபகம். வாவ், இயற்கையின் படைப்பை பாருங்கள் எவ்வளோ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோ. இப்போ நம்ம இருக்கு Mattakalappu டவுனுக்குள்ள நிற்கும். நம்ம ஏற்கனவே வீடியோ எடுத்தோம். எங்கேருந்து எடுத்தோம் பார்த்தீங்கன்னா புதுக்குடியிருப்புலேருந்து எடுத்திருப்போம். புதுக்குடியிருப்புலேருந்து எங்கேருந்து எடுத்து நம்ம கல்லடி அங்கால மட்டும் வீடியோ எடுத்துட்டோம்.
அரசடி அரசடி
ஏண்டா ஓ அரசடி மட்டும் எடுத்திருக்கோம். ஏண்டா இன்டர்வியூ வீடியோ எடுக்கலை, அதை சொல்ல மறந்துட்டு. அதுக்காக தான் நாங்கள் இந்த இன்டர்வியூ வீடியோ எடுக்கிறோம். நம்ம சேனல் போய் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு நம்ம வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோ போகலாம். உங்களோட கருத்து எதுவும் சொல்லணும்னா நீங்கள் டைலாக் எதுவும் பேசணும்னா பேசலாம்.
இல்லை, சொல்கிறதுக்கு இப்போதைக்கு ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
நம்மட ஏரியா தானே, அதால் வந்து சொல்ல ஒன்றும் இல்லை.
அது சரி, ஓகே, சரி சரி ஓகே.
வேறு இடமெண்டா பரவாயில்ல. அதான்.
ஃப்ரெண்ட்ஸ், மழை விட்டுட்டு வாங்க போவோம். இங்கே வருங்க. பாவம் கஷ்டப்பட்டு போய் இங்கே கொல்லியில் நடத்து வராங்க வீட்டை கொண்டு வரது. தூரத்துலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கொல்லின்னு சொல்கிறது விறகு. நாங்கள் வந்து Mattakalappu இல் கூடுதலாக கொல்லி கொல்லின்றோம். அதுக்காக நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. எங்களோட பாசையிலே சொல்லிட்டு வரோம். கொல்லி எடுத்து தூரத்துலேருந்து கொல்லி எடுத்து வரோம். மலைக்குள்ள நனைஞ்சு வராங்க பாவம். இப்போது நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மலைக்குள்ள வந்து நின்றபடியாக நம்ம அந்த இடத்த விட்டுட்டு வந்து இடந்து புதுக்குடியிருப்பில் நிற்கும். எங்கேயோ பக்கத்தில் கோயில் திறந்துருக்கு போல் ஃப்ரெண்ட்ஸ். சத்தம் கேட்குது, எவ்வளோ தெரில. இதை பாருங்களேன், மலைக்குள்ள பட்டுட்டோம். நண்பன்ட இது வந்து ஃபோன் வந்து வாட்டர் ப்ரூஃப். நம்மளோட மைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் இல்லை. பிறகு ஏற்கனவே பின்ன கேட்டதுக்கே அவ்வளோ சீனெல்லாம் போடுறானு. இவனை எப்பட்றா வீடியோ போட விடாமல் ஆக்கணுன்றதுக்கே திருறானுங்க போல. அதுக்கெல்லாம் தூக்கி விடுவாங்க, ஏற்றி விட போகிறாங்களா எல்லாரையும். வாயில மட்டும் வடை சுட்டா போதாது. டேய், உங்களோட சொந்தக்காரர்கள் இருக்காங்களா ப்ரோ இங்கே? அதான் இதுக்குள்ள இருக்காங்க. ஆ ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம புதுக்குடியிருப்புக்குள்ளே வந்துட்டோம்.
இங்கேயும் கோயில் திறந்துருக்காங்க போல. ஒருத்த ஒரு கோயில் ஒன்று இருக்குது, அதை திறந்துருக்காங்க போல. இந்த வீடியோவில் நான் இப்போ கொஞ்சத்துக்கு முதல்ல தான் அந்த வீடியோவை செக் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன கிளியர் தெரியுமா? பா வேறு லெவல். இந்த போதானே புகையெல்லாம் இந்த நான் நேரடியாக பார்க்குற மாதிரியா அந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு கிளியரை நான் உண்மையாக இது வரைக்கும் பார்த்ததில்லை. அந்த மாதிரி கிளியர் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ நேச்சராக இருக்குது. சூரிய பகவான் கொஞ்சம் கருணை காட்டினீங்கண்டா ஒரு வீடியோ போய் எடுத்துகிட்டு வந்துடுவேன். பாவம் நண்பன் எனக்காக மலைக்குன்னு இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். அப்படியே விட்டிங்கன்னா நாங்கள் அவங்க அப்படியே போயிட்டு வந்துடுவோம். என்ன நண்பா, விட்டி கொஞ்சம் கொஞ்ச நேரம் அந்த மலையை பிடிச்சி வச்சிருந்தீங்கன்னா நாங்கள் அந்த காத்தான்குடி ஏரியா கொஞ்சம் வச்சு போய் பார்த்து வந்துடுவோம். ஏண்டா இந்த ஃபோனில் எடுக்கிற வாய்ப்பு போகிற நமக்கு கிடைக்குமோன்றது இல்லை. ஏண்டா அவ்வளோ கிளியராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கிளியர்னா கிளியர், பயங்கர கிளியராக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த புதுக்குடியிருப்பு பக்கம் மட்டும்தான் மரத்தை பெருசாக வெட்டலைன்னு நினைக்கிறேன். மற்ற எல்லா இடங்களும் பார்த்தீங்கன்னா மரத்தை வெட்டு வெட்டுன்னு வெட்டி போட்டாங்க. கழுதாவளையில எல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மரம் நின்றது. அந்த சைட்டு பக்கம்லாம் அது ஒரு மரமே இல்லை. ஓ இல்லை, இவ்வளோ பெரிய ரோட்டு இருக்குது.
இல்லை, அது நமக்கு வேணுமென்று அடுத்த வீடியோ எடுக்க வேண்டிய சிரிச்சுட்டு போகிறாங்க.
சரி சரி.
நம்ம வீடியோ எடுக்க வேண்டி சொல்லி அலர்ட் பண்ணுறதுக்கு தான் அவங்க சிரிச்சுட்டு போகிறாங்க.
ஆ ஆ ஆ அப்படியா மச்சான், இருக்கட்டும் இருக்கட்டும், விடு பார்த்துக்கலாம்.
அது வேணும்னு அடிச்சாங்க பக்கத்தில்.
போங்க போங்க. இல்லை இந்த கோட்டுக்கு போகலையும் அடிக்க போகிறான் இது இல்லை, இடையில இந்த கோட்டால் போகலையும் கோன் அடிக்க போகிறாள் இது இல்லை. இது வந்து புதுக்குடியிருப்பு சவுக்கால் என்ன மச்சான் இது?
இப்படி இருக்கு இல்லை,
இது எந்த ஏரியா இது?
தாளங்குடா தாளங்குடா
ஆ தாளங்குளம் வந்துட்டேன் இப்போ. தாளங்குடா சவுக்கால ஃப்ரெண்ட்ஸ். அது பிறகு தப்பாக நினச்சிடக்கூடாது, நண்பன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் நான்.
கிறிஸ்டியன் சொல்லு.
ஏண்டா மழை பெய்கிறதால ஒன்றும் தெரியுது இல்லை. திடீர்னு போல் அங்கேருந்து வெட்டக்காரன் விட்டோமா ஓரத்தில் இருந்து, அப்போ இதாகிட்டோம். சரி வாங்க, இதுக்கு அங்கால அந்த நிறைய பேர் தாளங்கூட அந்த சேச்சை என்னிட்ட கேட்டுக்கொண்டு வந்தீங்க, வீடியோ எடுத்து காட்டுங்க தம்பின்ட்டு. சேச்சுக்குள்ளேனால போக முடியாது, வெளியே இருந்த இடத்துக்கு காட்டுறேன். போக முடியாதுன்னா நான் போக மாட்டேன்னு சொல்லலை. ஏன்னா பள்ளி வாசலுக்குள்ளே விட்டாலே நான் உள்ளுக்குள்ளே போய் பூந்தடிச்சிட்டு வீடியோ நடத்தி வருவேன். ஏன்னா அந்த குண்டு அடிச்சதுக்கு போகிறது சேச்சுக்குள்ளே போகிறதுக்கு உண்மையாகவே பயம். வேறு எதுவும் நடந்தால் நம்மளை கொண்டு பிடிச்சி வச்சு உள்ளே வச்சுருவானுங்கன்ட்டு அந்த பயத்தால் நான் சேச்சுக்குள்ளே போகிறதில்ல. மற்றபடி ஒன்றும் இல்லை. இல்லை இந்த குண்டு ஒன்று அடிச்சது மச்சான், அதுக்கு பிறகு பயந்தா சேச்சு பக்கம் போகிறதுக்கு.
ஆ
இப்போ நம்ம சும்மா உதாரணத்துக்கு வீடியோ எடுத்து வந்துருவோம்டா, எவனாச்சும் ஒருத்தன் குண்டை கொண்டு வச்சுட்டானுங்கடா நம்மளை போகணும். சரிதானே மச்சான் சொல்கிறது?
உண்மைதான்.
இந்த காலத்தில் யாரை நம்புற என்ன நம்புறேன்னு தெரியாமல் இருக்கு மச்சான்.
பிறகு அங்கே யூடியூப்காரனுகள் வீடியோ எடுக்க வந்தானுகள். உள்ள தூக்கி ஒரு பேக் கொண்டு கொண்டு வந்தானு. உள்ளே போனான்னு தெரியும், வெளியே வந்தவங்களை பேக்கை காலில் ஒரு இப்போல்லாம் ஏஐ வச்சு யூஸ் பண்ணி கண்டென்ட் உருவாக்கி போய் கொண்டே இருப்பானுகள். ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து Mattakalappu க்கு நமக்கு ஓ
இப்போ யூடியூபர்ஸ் இருக்காங்கண்ணே, இப்போ ஏஐ வீடியோ போடுறாங்கண்ணே, அவங்களுக்கு வந்து மொனிட்டைசேஷன் இல்லை, எல்லாம் கட் பண்ணிட்டாங்க.
ஓமாம் ஓ அதுக்கு இல்லை. ஓ ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்மட நான் சொன்ன சேர்ச், நம்மட சேர்ச் இந்த இருக்கு.
ஏன்னாடா மற்றவங்களோட கடினம் அது போயிட்டு
நான் காட்டுறேன் இங்கேருந்து. விடுமாச்சான் சேர்ச்சை இல்லை நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கொள்ளுங்க. ஒரு எடிட்டிங் இல்லை, ஒன்றும் இல்லை. இதான் சேர்ச். சரி வா மச்சான் போம். இந்த இருக்கிற ரவுண்டை போட்டுக்கு வடியாக பெயிண்ட் அடிச்சு, தாமரை எல்லாம் பெயிண்ட் அடிச்சிட்டாங்கடா இன்னும் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அது அப்படியே பராமரிப்பு இல்லாத மாதிரி விட்டுருக்காங்க. இதுக்கு உரியாக்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பெயிண்ட்டை கொஞ்சம் அடிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். எங்கடா கணிப்பிடு, அதுக்காண்டி வந்து கொமெண்டில் ஏசுறது இல்லை. அப்புறம் அந்த வீடியோ மட்டும் கட் பண்ணிவிட்டு எடுத்து போடுறதில்லை, அதையும் நாங்கள் சொல்லிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தாளங்குடா பெட்ரோல் செட்டுக்கிட்ட வந்துட்டோம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா தாளங்குடா பெட்ரோல் செட்டு அதுக்கிட்ட வந்துட்டோம். ஆனால் அந்த பெட்ரோல் செட்டை மகிமை என்ன தெரியுமா? அவசரத்துக்கு பெட்ரோல் அடிக்க வந்தால் பெட்ரோல் இல்லைன்றான். ரெண்டு மூணு நான் அப்படி தான் வந்து பட்டிருக்கேன். அதால் அந்த முன்னுக்கு இருக்க பெட்ரோல் செட்டில் பெட்ரோல் அடிச்சுட்டு வந்தீங்கன்னா சரி, அங்கே இல்லாட்டியும் இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே இருக்குன்னு வந்துடாங்க. ஒரு நாள் அப்படி தான் ஆட்டோவில் வந்துட்டேன் தெரியாமல், பார்த்தோம் பெட்ரோல் இல்லை, சரியாக போச்சு, கதை முடிஞ்சு தானேன்ட்டேன். இப்போ நிறைய இடத்துல ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த செக் பாயிண்ட் வந்து இப்போ திரும்பியும் போடுறாங்க போல். பழைய மாதிரி செக் பாயிண்ட் முதல் தூக்கியிருந்தாங்க, பழைய மாதிரி வருது. என்ன முறுக்கி காட்டினாங்களாம்
அவங்க அப்படி அவங்க பார்க்குற போகிறாங்க
தம்பி, நீங்கள்லாம் இப்போ தான், நாங்கள் அப்போவே அப்படி ஏதோ ஸ்கூட்டியில் வரோம் வீடியோ எடுத்து வரானுங்க அப்படின்னு மட்டும் தப்பாக இட போட்டுறாதீங்க.
வெயிட் பண்ண நாங்கள் இப்போ டவுனுக்கு வெயிட் பண்ணியிருக்கோம்.
ஓ இப்போ கொஞ்சம் நாங்கள் அதெல்லாம் ஸ்டாப் பண்ணியிருக்கோம். அதாவது இந்த பிக் ஸ்டாப்னு சொல்லுவாங்க, அப்படி நான் உங்களுக்கு பிக் ஸ்டாப் மாதிரி ஸ்டாப் பண்ணி வச்சுக்கோம். அதுக்கு பிறகு நாங்கள் தேஞ்ச டயரை மாற்றுவோம், பெட்ரோல் அடிப்போம். அப்போ ஒரு இழுவு இழுப்பாங்க அந்த டுக்கில் எடுத்து வந்து அப்போ இருக்கு உங்களுக்கு கண்டென்ட். சும்மா சும்மாலாம் எங்களை உசுப்பேத்தி கூப்பிடக்கூடாது ரேசிங் வாங்கிட்டு. அப்புறம் நான் ஸ்கூட்டின்னு கூட பார்க்க மாட்டோம், அப்புறம் ரேஸில் இறங்கிடுவோம். அப்புறம் நான் ஏதோ வீடியோ எடுக்கிற மூட்டில் வேறு வரேன்னா, அதாவது அப்படியே சத்தமில்லாமல் வீடியோ எடுத்துகிட்டே போயிடுறோம். விட்டுருங்க. என்ன மச்சான்?
சரி ஓகே, இதால் நம்ம நேராக போனோம்னு பார்த்தீங்கன்னா ஆரையம்பதிக்கு அதால் உள் ரோட்டாலெல்லாம் போகலாம்.
செக் பண்ணி நேராக தூக்கிட்டாங்க.
ஓ இல்லை, இப்போ இங்கே இல்லை, ஆத்துக்காங்க வச்சுக்காங்கடா செக் பாயிண்ட்.
இவிடத்தை வச்சுருந்தாங்க, தூக்கிட்டாங்க.
இல்லை இவர்த்த இருந்து இருந்து போட்டு நைட்டில் கொண்டு வைக்காங்கடா.
இல்லை, இவருக்கு தூக்குனது நல்லா
இல்லை தூக்கிட்டாங்க சரி, ஆனால் இருந்து இருந்து போட்டு செக் பாயிண்ட் இருக்கு நண்பா.
நைட் டைமில் ஓகே.
ஆனால் இந்த ரோட்டெல்லாம் நம்ம மறக்க முடியாது
எஸ்டிஎஃப் தான் இப்போ கூடுதலாக செக் பண்ணி
ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரோட்டை நம்ம மறக்க முடியாது, ஞாபகம் இருக்கா? இந்த ரோட்டை அப்படியே தானே ஓடிட்டு நம்ம போய் ரவிக்கு கிட்ட பிரச்சனை பட்டோம். என்ன இந்த இது கார்மெண்ட்ஸ் கிழவக்கம் இருக்குது வேணும்.
இருந்தா சரி.
இங்கே பக்கம் கார்மெண்ட்ஸ். இங்கெல்லாம் அப்பங்கப்பெல்லாம் சாப்பிட்றதுக்கு ஒரு கடை ஒன்று இருக்குன்னா காட்டுறோம் வாங்க, சட்டப்படி இருக்கும். இங்கே நல்ல துணிகள் கொண்டு கொஞ்சம் மலிவாக போட்டு விற்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த துணி ஐட்டங்கள் வாங்குறாங்களா இங்கே வந்து வாங்குங்க. இடத்த அஞ்சாங்கட்டை இந்த இடத்த முன்னுக்கே இந்த பழைய செக் பாயிண்ட் இருந்த முன்னுக்கு கார்மெண்ட்ஸுக்கு பக்கத்தில் உடுப்புகளும் பார்த்தீங்கன்னா உண்மையாக மலிவாக இருக்குது. இந்த கண்ணாடி போட்டிலையும் இருக்கிறது இதே உடுப்பு தான். ஆனால் ஒரு சில கடையில் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும், ஒரு சில கடையில் பார்த்தீங்கன்னா இதே குவாலிட்டி தான். அவ்வளோ உழ விற்காங்க. 2500 இங்கே ஒரு 1200 ரூபாய்க்கு அப்படி வாங்கலாம். உடுப்பு இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இல்லை. வாங்க, ரொம்ப நாள் ஆகிட்டு இல்லைங்க அந்த பக்கம் வந்து. இப்போ நம்ம டவுன் ஏரியாவுக்கு நிற்கும், அதாவது ஆரையம்பதியில் நிற்கும் இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரோட்டுக்கு ஸ்பீட் எங்கேயும் போட்டிருக்காங்க, இன்றைக்கு செக் பண்ணுவோம் சரியா. ஆனால் நான் அங்கேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா வலது பக்கம், இது நம்ம இடது பக்கத்தால் போகிறோம், வலது பக்கம் வரும்போது 70 போட்டிருந்தாங்க பைக்கெல்லாம் ஓடுறதுக்குண்டு. இங்கெல்லாம் பக்கம் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். இதை நான் வீடியோ எடுக்கணும் வீடியோ எடுக்கணும்னு இன்றைக்கு தான் அதுக்கு தருணம் கிடச்சிருக்கு. ஏற்கனவே அந்த வீடியோ பார்த்தாங்களுக்கு தெரியும் இது என்ன பிரச்சனைக்கு அந்த வீடியோ இப்போ எடுக்கணுண்டு. திருவள்ளுவர் நிற்கிறோ, திருவள்ளுவர் அமைச்சான் அவர் திருவள்ளுவர் தானே?
ஆ
இல்லையே,
பார்க்கல மச்சான், பார்க்க.
கட் பண்ணி திரும்பி எடு மச்சான்.
ஆ
ரைட் ஓகே. என்ன இன்றைக்கு ஆரையம்பதியே விரைச்சொடி போய் கிடக்கு. மழையால் எல்லாம் விளையிட்டாங்க. இல்லை மழை பெய்யலை போலனே.
இன்னைக்கு என்ன இல்லை, ஞாயிற்றுக்கிழமை
ஞாயிற்றுக்கிழமை நம்மட இங்கே பக்கம் போட்டு அங்கால பக்கம்.
லீவு, எல்லாரும் பீச்சுக்கு போயிருப்பாங்க.
இன்றைக்கு பீச் டைம்.
பீச் டைம் என்ஜாய் பண்ணுறது
அப்போ நம்ம இன்றைக்கு பீச்சுக்கு போகக்கூடாது மச்சான். என்ஜாய் பண்ணுறவங்களை கெடுக்கிற மாதிரி இருக்கும் இன்றைக்கு நம்ம போனால்.
வேணாம் வேணாம், எனக்கு விருப்பம்
ஏண்டா உனக்கு பீச்சுக்கு போகிற உனக்கு விருப்பம் இல்லையா உனக்கு பெரும்பாலும்?
இல்லை.
சரிவா, உனக்கு கல்லடி பாலத்தில் ஒன்று தள்ளி விட்றோம்பா.
ஓகே,
கனகாலத்துக்கு போகிற நண்பன் ட்ராவல் பண்ணுறான் பைக்கில் தூரத்துக்கு. என்ன
ஆனா நான் பைக்கில் போகிற குறைவு
ஓ இல்லை, முதல்ல நீ அடிக்கடி நம்ம ட்ராவல் தானே ஃபுல்லாக.
முதல் ட்ராவல் இப்போ இல்லை.
எவ்வளோ இடத்த நம்ம சுற்றி திரிஞ்சு பண்ணடா, தெரியாத இடங்களே இல்லையே.
அம்பாறைக்கெல்லாம் போயிட்டு வருவோம்.
ஓ அம்பாறை இதால் போய் கரடினார் அந்த ரோட்டால் போய் அதால் போய் மகோயா கிட்ட வந்து அம்பாறைக்கு நான் போய் வாரேன் நாங்கள் முதல். அதுக்கு பிறகு நண்பன் என் கதையை கேட்காம இந்தியாவுக்கு போகிறேன் அடம் பிடிச்சான். நண்பனுக்கு ஒருத்தன் ஆப்படிச்சான், அதோட முடிச்சு விட்டானுக்கு கோஷை. அதுக்கு பிறகு நண்பன் என்னை விட்டு பிரிந்து ரிங்கோவுக்கு போயிட்டானடா.
ஆ
அதுக்கு பிறகு ரிங்கோக்குள்ளே போன நீ.
இங்கே உள்ள என்ன ஒரு 2 மாதம்.
அதுக்கு பிறகு நான் கொழும்புக்கு போயிட்டேன்.
ஆ
நம்மளோட கம்பெனியில் போய் வேலையை ஜாயின் ஆகிவிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் பிரிஞ்சோம், திரும்பி வந்தோம். அப்படி இடக்கடை சந்திப்போம். பிறகு நண்பன் அவன்ட பிஸ்னஸ் இதுக்கு போயிட்டு இறங்கிட்டான் உள்ளுக்குள்ளே. அவரெல்லாம் நீங்கள் பிடிக்கவே இல்லை நண்பன். அவர் அவ்வளோ பிஸியாக தெரிவார் 24 மணி நேரம். அப்படி தானே மச்சான்?
ஆ
24 ஹவர்ஸ் பிஸி தானே நீங்கள்?
இப்போதைக்கு பிஸி தான், முதல் பிஸி இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னும் ஆரையம்பதியை தாண்டலை. என்ன நம்மட பொடியனுகள் இந்த ஏதோ கலகலப்பாக கதைச்சி கொண்டு ஃப்ரெண்ட்ஸ், அந்த போட்டுக்கு அங்கால காத்தான்குடி, அந்த போட்டுருக்கு பாருங்க, காத்தான்குடி ஹபீபி கம் டு காத்தான்குடி. பெருஞ்சம்பளத்தில் ஒரு பழமாச்சு காய்ச்சி காண்டுவாரு, ஆஞ்சிருப்பாங்க. சீசன் முடிஞ்சு போட்டுட்டோம், ஆஞ்சிட்டாங்கண்ணே.
வாங்கிட்டாங்க. எனக்கு ஒரு 5 5 மக்களுக்கு தான் கொடுத்தாங்க.
மக்கள் தானே கொடுத்தாங்க. சார் நான் வார நேரம் படலையே என் கையில் இதெல்லாம். இந்த இது அப்பயும் ஒன்று ரெண்டு காய் இருக்குடா அதுக்குள்ளே, ஒன்று ரெண்டு காய் இருக்குது அதில் பார்த்தியா?
ஆ இருக்கா?
ஓ காய்ச்சி வருது. ஒரு சில சூடு தானே இப்போ, இந்த சூடு டைமில் தான் காய்க்கிறது வெளிநாட்டு மாதிரி. பாரு, இந்த பெருஞ்சம்பழம் காய்க்கின்ற சூடுக்கு இலங்கையோட நிலைமையை நினச்சி பார்க்க முடியல. ஆனால் உண்மையாகவே மழை பெய்யத்தான் வேணும், அவ்வளோ வெயில் அடிக்குது வெக்க. எனக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா காய்ச்சல் குணமாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, சிக்னல் போடுறாரா என்னத்த கதைக்கிற, சிக்னல் விழுந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், சிக்னல் விழுந்துட்டு மெதுவாகவே போவோம், அவதிப்பட தேவையில்ல. அவ்வளோ நேரம் பாவனை இல்லை, இப்போ இழுத்து வாராங்கடா பின்னுக்கு. இல்லைங்கடாப்பா, சிக்னல் விழுறது டைம் இருக்குது. நாங்கள் லேங்க்ரோஸருக்கு பின்னுக்கு தான் வெனிப்போம். அப்போ
பார்க்கலாம்.
ஓ மச்சான் கட் பண்ணு.
ஓகே, சிக்னல் வந்து ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கால இதுக்கால பூந்து லேங்கோரஸை முந்திட்டோம்ல நாங்கள். அந்த 4.5 கோடியா இல்லை இந்த 4.5 லட்சமா?
எது
4.5 கோடி 5 கோடி லேங்குரஸை முந்திட்டு இந்த 4.5 லட்சம் பைக்கு.
எது
எனி பிரச்சனை இல்லை, நீங்கள் முந்தி போகலாம், நான் உங்களுக்கு விட்டு தரேன் போங்க. ஆ போங்க போங்க போங்க, எனி பிரச்சனை இல்லை.
3.5 கோடி
எவ்வளோ மச்சான்?
3 கோடி 3.5 கோடி வரும்.
சார் விலை கூட மச்சான், முதல் போன காரெல்லாம் இப்போ காரம் உண்டா?
இதான் சார்
அவ்வளோதானா? அப்போ அப்புறம் வரப்போது ஒன்று வாங்கிட்டு வருவோண்ணே.
ரேஞ்ச் ஓவரண்டா பரவாயில்ல சொல்லலாம்.
ஆமாம் மச்சான், வரும்போது ஒன்றை வாங்கிட்டு வருவோம் சரியா? அங்கே அந்த இப்போ கல்லடி போகிறோம் தானே, அவரது கோயில் எதுவும் திறந்துருக்கும், வரும்போது வாங்கிட்டு வருவோம். ஆ வாங்க வாங்க வாங்க. இந்த பெரிய வாகனத்தில் நைட்லாண்டா விடணும் உண்மையாக முறைக்கு. அங்கே பார், ஒரு இடத்த பிடிச்சி நிற்கிற அப்படியே. இவர் தானே மச்சான் நீ ஆக்சிடென்ட் பட்ட நீ அப்பாவோட அங்காளையா?
என்ன ஒரு குடிகாரன் கொண்டு வச்சா
இந்த இடத்தெல்லாம் மறக்க முடியாத நினைவுகள் பதிவு அடைஞ்சிருக்கு நண்பனுக்கு. ஹபீபி கம் டு காத்தான்குடி.
அது புனையெல்லாம் இல்லை. ஆக்சிடென்ட் பட்டு அவரு ஜெயிலாம் போட்டவங்க.
ஓ ம்
ஆக்சிடென்ட் பட்டானே குடிச்சிட்டு ஜெயில் தான்.
அதான் அதான். சரி, இங்கெல்லாம் பக்கமே நீ எல்லாத்தையும் அப்படியே நிறைய பைக்குகள் கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம், யாராச்சும் ரிவ்யூ பண்ண கேட்டாங்க அந்த இடத்து போடுவோம். ஏற்கனவே ஒரு பைக்கை போட்டேன், விலை வட்டியல் போடலன்ட்டு அது பெற்றும் பிரச்சனைக்குள்ளாயிட்டு. யாரும் பைக் ரிவ்யூ எல்லாம் போகிறோம்டா கண்டிப்பாக சொல்லுங்கள். கடையில் இருக்கிறார்கள் வந்து வீடியோ எடுத்து போடுறோம். ஆனால் அந்த பைக்கில் விலைப்பட்டியலில் சொன்னீங்கடா கண்டிப்பாக வந்து எடுத்து போடுறேன். இந்த கடை விலைப்பட்டியல் சொல்லாமல் இருந்தீங்கடா போடுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். காவல்துறை உங்கள் நண்பன் அப்படியா மச்சான்?
எனக்கு எதிரி
காவல்துறை எந்த காவல்துறைடா நண்பனாக இருந்துருக்காங்க?
எனக்கு எதிரி
குற்ற காவல்துறை நமக்கு நண்பனாக இருந்ததே இல்லை. என்ன புகை விட்டு போகிறான் நமக்கு. பா கல்லடி பீச்சுக்கு போகிறான்ற ஒரு பிளான் இந்த ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கல்லடி பீச்சுக்கு போல் கல்லடி பாலம் இருக்குது தானே, அந்த ரவுண்ட் அபவுட், அதுக்கு அங்கே ஒரு ரவுண்ட் ஒன்று அடிச்சுட்டு வருவோம். அவர்த்த வியூ வந்து நல்லா இருக்கும். பைக்கை வச்சு போட்டு இறங்கி எடுத்து பார்ப்போம். என்ன மச்சான் இங்கே வர்றோம், இவ்வளோ நேரம் இங்கே சிக்னல் போடல.
எங்க
யாரா இவர்றா இது? லூசு கிளையெல்லாம் கொண்டு வந்து யாரா வானம் ஓட விட்ட?
சிக்னல் வேலை செய்யுது
இல்லை அந்த லைட்டு பட்டது இடது பக்கம் வலது பக்கம் சிக்னலை போட்டு விட்டு ஒன்று இல்லை, ஒன்றும் இல்லை. என்னடா இது டிரைவர்?
இடது பக்கத்து சிக்னல் வேலை என்ன?
வலது பக்கம் சிக்னல் போனால் சிக்னலை வேலை செஞ்சால் லைட் பற்றிச்சானே தெரியல. அது முறைக்கு வலது பக்கம் தான் போடணும், இடது பக்கம் போட்டு என்னடா செய்கிற? ஷோ, இப்போ வெளிநாடு மாதிரி கேமரா கொண்டு வரணும், ஸ்பீட் எதுக்கெல்லாம் கொண்டு அடிக்கிறதுக்கு. அப்போ தான் சரி, ஸ்பீட் ரோட்டுக்கு ஸ்பீடாக ஓடணும்னு கேமரா ஒன்று கொண்டு வந்தால் நமக்கு கொஞ்சம் லேசு. இங்கே திடீர்னு போல் அம்மா நடந்து வர, நான் என்ன செய்கிறேன், எங்கே கொண்டு நிப்பாட்டுறேன்? ஒரு வெள்ளை கோட்டுக்கு வரணும், கொஞ்சம் நின்று பார்த்து வாகனங்கள் வர இடத்துல பார்த்து இதாக வரணும். கொஞ்சம் ஒன் வே ரோடு தானே, கொஞ்சம் வாகனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு மூவ் ஆகாத பார்ப்பாங்க. ஒருத்தர் முன்னுக்கு வேறு சிக்னல் வேறு இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் நின்று வழியாக பார்த்து வரணும். டக்குன்னு விட்டோம்னா கஷ்டம். இந்த இறால் ஐட்டம் மீன் ஐட்டம் வாங்குறாங்களா இந்த சைட்லேயே போட்டு விற்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து வாங்கலாம். உண்மையாக ஃப்ரெஷ்ஷானது இருக்குது இங்கே கூடுதலாக. அது மாதிரி ஆத்தங்கரை பக்கம் போனீங்கன்னா அங்கேயும் வாங்கலாம். சிக்னல் முள்றதுக்கு முதலே கிளம்பிடணும். அது நான் இப்போ தான் பெருமையாக சொன்னேன். நான் வந்து ஒரு இந்த ஒரு இஞ்சி கூட நிற்கல, சிக்னல் விழுந்துருக்கு மச்சான். வந்த உடனே வெள்ளக்கோட்டில் நடக்கிற அவங்களுக்குண்டு அந்த சிக்னல்லே இருக்கு மச்சான். அந்த இது இருக்குடா, அந்த நடக்கிறதுக்கு அந்த போடுவாங்க தானே, அந்த அவங்களுக்கு அந்த பச்சை இதை போடுவாங்க நடங்கண்டு, நமக்கு சிவப்பை போடுவாங்க நில்லுங்கண்டு. அந்த டைமில் நடந்தால் பரவாயில்ல, பாஞ்சு விழுந்துச்சு அந்த சரக்குன்னு போயிடணும் அப்படியே. என்னத்தை செய்கிறாங்களே,
சென்சர் இல்லை.
என்ன கதைக்கிற எனக்குண்டா தெரியல. என்னது சென்சர் இல்லை, அந்த நடந்து போகிறதுக்கு சென்சர் இல்லைன்றியா?
இந்த இதுக்கு வந்து இதுக்கு
சிக்னலுக்கு அந்த சிக்னலுக்கு சென்சரில் எல்லாம் இருக்குடா, அது டைமுக்கு ஆஃப் ஆகும்.
சென்சர் இல்லைன்னா
அந்த டைமில் போனாங்கடா சரி
இல்லை. நான் சொல்றது இப்போ நம்ம ஒரு ஆள் நிற்காருன்னு சொன்னா அதுக்கு வேற சென்சர் ஃபோட்டோ ஐடென்டிஃபை பண்ணி
சரி. இப்போ அது சரிடா, அது உடனே நீ வந்து ஏறின உடனே ஐடென்டிஃபை பண்ணி உடனே சிக்னல் நிப்பாட்டுமாடா? இல்லையே.
இல்லை இல்லை உடனே நிப்பாட்டுங்க.
அப்போ உடனே எப்படி பாரத்துக்கு நினைக்கிற? அப்படி அதான் சொல்கிறேன், வந்த உடனே போக நினைக்கிற தப்பு தானேடா.
வெயிட் பண்ணிட்டா
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கல்லடிக்குள்ளே என்ட்ரி. இது வந்து என்ன ஊருண்டா, கல்லடிக்கு உள்ள முன்னுக்கே ஒரு ஊருண்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்ல பேருண்டு. இல்லைங்க பார்ப்போம். கல்லடி தான் போட்டிருக்கு ஃபுல்லாக. நான் கூட இன்னொரு ஊருண்டு இருந்தது முன்னுக்கு, அது ஊரை பேரை சொல்ல மறந்துட்டேன். சரி ஓகே, அதை விடுங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ கல்லடிக்குள்ள வந்துட்டோம். கல்லடி பீச்சுக்கு போகலாம்ன்றது பார்த்தோம், பட் போகலை. அதுக்கு பதிலாக Mattakalappu நம்ம ஏரியாவை சுற்றுறோம். இந்த அந்த கல்லடி பாலத்து இதுகளை சுற்றுறோம்.
முன்னுக்கு ரபிக் நிற்கார் போல். தலைவர் நமக்கு எல்லாத்தையும் இந்த ஒளிப்பே இந்த லைட்டை போட்டு காட்டிட்டு போயிட்டார், நிற்காருண்டு. அதுக்கு ஏற்ற மாதிரி போகணும். ரவிக்கு நிற்கார் போல இங்கேயோ இல்லை. இதில் என்ன நேரம் போலையா ஓடுது? 6:01 ஓடுது. இதில் 5:41 தான் இப்போ நேரம். சொல்லி டைமை மாற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போயிட்டு இப்போ கல்லடியில் அந்த வியூ ஒன்று இருக்குது, கல்லடி பாலத்துலேருந்து பார்க்கக்கூடிய வியூ. ஆனால் அதில் வாகனத்தை நிப்பாட்டையில், அதுதான் பெரிய ஒரு கஷ்டம்.
இதுதான் பெரிய முயற்சி
இதுக்கெல்லாம் போகிறேன்டா, காசுக்காரன் தான்டா போகணும்.
நம்மள அந்த அளவுக்கு இல்லை மச்சான்.
நமக்கு அது நடந்துச்சுன்னா நான் டபுள் இருக்கேன் நமக்கு.
நான் அந்த அளவுக்கு இல்லை.
நமக்கு எது நடந்தால் நம்மளை அரசாங்க ஹாஸ்பிட்டலில் ஒன்று போடுங்கன்னு சொல்லிடுவேன்.
எல்லாத்துக்கும் காசு தான்.
இதுக்குள்ளே போகிற ரிசப்ஷனுக்கு எவ்வளோ எடுப்பாங்கன்னு தெரியல. உள்ள என்ட்ரி ஃபீஸு கடுங்காசாக தான் இருக்கும்.
இப்போ இன்னொரு ரூல்ஸ் வந்திருக்கு இந்த கல்லடி பாலத்தில் வந்து தெரியுமா?
என்னண்டு என்ன ரூல்ஸ் மச்சான்?
இங்கேருந்து பாலத்துக்கு மாறையில்
எங்கேருந்து பாலத்துக்கு மலையில்
தெரியுமா?
என்ன போட்டிருக்காங்கடா?
இங்கே அங்கே ஏரியா
அப்படி ஒன்றும் காணலையே. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு வியூ ஒன்று வருது, மேலே காட்டு மச்சான் பாப்போம். முடியா தெரியுதாண்டு
எது
இந்த சூரியன் தருணங்கள் எப்படி இருக்கு?
வேறு இடத்துல போல வேறு பக்கம் என்னதை காட்டு?
இங்கே முன்னுக்கு காட்டு மச்சான் பாப்போம். ஆ, இயற்கையின் படைப்பை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குண்டு. இந்த
லேடி மணி பாலம்
ஏதாவது ஒல்லாந்த டேய், இது வந்து யாரால் கட்டப்பட்ட பாலம் மச்சான்?
பேர்
இது
சொல்லாங்க.
ஒல்லா இருந்தாங்க இல்லையதா? இதோ ஒருக்கா நம்ம லேடி மினிங்கன்றது யாரு?
லேடி மணிங் பாலம். லேடி மணி அவட மனைவியோட பேர். லேடி
காதல் மனைவியா?
அது தெரியல, கட்டப்பட்டது.
Mattakalappu நகரத்தை சுற்றி பார்ப்போம் வாங்க. Mattakalappu க்கு நம்ம டவுனுக்கு போகிறோம்டா ஃப்ரெண்ட்ஸ். இடது பக்கத்தால் திரும்பணும். நம்ம இப்போ இவிடத்தையே நிப்பாட்டுறோம். அங்கால அரசடி. ஓகே ரைட்டு, இதை இவிடத்தை நிப்பாட்டுறோம்.
அரசு.
அரசடி நில்லுங்க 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 நில்லுங்க. நில்லுங்க. ஆமாச்சான்.
ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.
பாய்.